கடந்து கொண்டிருக்கக்கூடிய காலங்களுக்கு நடுவே கவனச்சிதறல்களை எல்லாம் களைந்தெடுத்துவிட்டு கடவுளுடைய நாளுக்கு நம்மையே நாம் தயாரிப்போம். ஒரு வாட்ச்மேன் ஒரு கனவு கண்டானாமா. ஹெலிகாப்டரில் பயணம் செய்ய வேண்டியிருந்தது. அந்த கனவிலே இந்தவனுடைய ஓனர் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஹெலிகாப்டர் பெரும் விபத்துக்குள்ளாகி அந்த ஓனர் இறந்து விடுவதாக கனவு கண்டான். உடனடியாக ஓனரை தட்டி எழுப்பி இந்த விஷயத்தை சொல்லி அவருடைய பிரயாணத்தை தடை செய்வதற்காக ஓடோடி செல்கிறான். கதவுகளை தட்டு தட்டுன்னு தட்டுறான். எழுந்து வந்து ஓனர் கதவை திறக்கிறார். என்னாச்சு, என்ன விஷயம், ஏதாவது பிரச்சனையா என்று கேட்கிறார். இப்போ அந்த வாட்ச்மேன் சொல்கிறான், சார் நீங்கள் நாளைக்கு ஏதாவது ஹெலிகாப்டரில் பிரயாணம் செய்கிறீங்களா? ஆமாம்ப்பா, என்ன விஷயம்? தயவுசெய்து ஹெலிகாப்டரில் போகாதீங்க, உங்களுடைய உயிருக்கே ஆபத்து, நீங்கள் சாவதை போல நான் கனவு கண்டேன் அப்படிங்கிறான். ஓனருடைய உசுரை நாம் காப்பாற்றிட்டோம், இந்த ஓனர் நமக்கு கண்டிப்பாக ஏதாவது பரிசு கொடுப்பாருன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கிறான், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஓனர் அப்படியே கீழே இறங்கி வரார். பெட்டி படுக்கையை எடுத்துகிட்டு உடனே நீ வீட்டை விட்டு வெளியில் போ, you are dismissed என்று சொல்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய இறை வார்த்தை வழிபாட்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய இறுதி நாளை பற்றி குறிப்பிடுகிறார். இந்த மூன்று விதமான காரியங்களை நமக்கு முன்வைக்கிறது. ஒன்று, கடவுளுடைய தீர்ப்பு என்பது எப்போது வரும் என்பது நமக்கு தெரியாது. இரண்டாவது, கடவுளுடைய தீர்ப்பிலே அன்றைய நாளிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் பற்றிய எண்ணமோ ஒரு கருத்தோ அதை நிர்ணயம் செய்வதோ அதை வரையறுப்பதோ அல்லது அதை நமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவோ நம்மால் முடியாது. மூன்றாவது, கடவுளுடைய இறுதி நாளில் இயல்பாகத்தான் இந்த வாழ்க்கை சென்று கொண்டிருக்கும். அதற்கு மூன்று உதாரணங்களை இந்த நற்செய்தி பதிவு செய்கிறது. இவர்கள் மூவருமே கடவுள் தங்களுக்கு அழிவு நேரப்போகிறது என்று அறிவித்தவுடன் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அதற்காக தங்களை தயாரித்தவர்கள் நோவாவும் லோத்தும். நோவாவும் லோத்தும் கடவுளுடைய அழிவை பற்றி அறிவித்தவுடனே அந்த எச்சரிக்கை ஏற்றுக்கொள்கிறார்கள். எல்லாவற்றையும் இழக்க தயாராக இருக்கிறார்கள். சொந்த பந்தங்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், நலம் விரும்பிகளாக இருக்கலாம், இத்தனை நாட்களாக தாங்கள் சேர்த்து வைத்த அனைத்து சொத்துகளாக இருக்கலாம், செல்வங்களாக இருக்கலாம், எல்லாவற்றையும் இழப்பதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள். ஆனால் லோத்துவோ லோத்தினுடைய மனைவியோ, ஐயோ என்னுடைய சொந்த பந்தங்களை என்னோடு அழைத்து வந்திருக்கிறாமே, அவர்கள் சோதோமிலேயே இருக்கிறார்களே, நான் இதுவரைக்கும் பாசமாக வளர்த்த ஆடு மாடுகளுடைய நிலைமை என்னாகும், அவர்களுடைய கதி என்னாகும் என்று திரும்பி பார்க்கிறார். அதை இழப்பதற்கு அவர் தயாராகவே இல்லை. எனவேதான் அவர் உப்புத்தூணாக மாறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைய நாளிலே சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். கடவுளுடைய நியாய தீர்ப்புக்கும் கடவுளுடைய இறுதி நாளுக்கும் உங்களையே நானும் தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே நாம் எவ்வாறாக இருக்கிறோம்?
நோவாவைப் போல அல்லது லோத்துவை போல எல்லாவற்றையும் இழப்பதற்கு தயாராக இருக்கிறோமா? அல்லது லோத்தினுடைய மனைவியைப் போல இழப்பதற்கு தயாராக இல்லாமல் எல்லாவற்றையும் பற்றி பிடித்திருக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? கடவுளுடைய நீதி தீர்ப்பு அண்மையில் இருக்கிறது. ஆனால் யாரெல்லாம் தயாராக இருக்கிறார்களோ அவர்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. தயார் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக அழிவு நிச்சயம். உயிரை இழக்க தயாராக இருப்பவர்கள் அதை காத்துக்கொள்கிறார்கள் மேலுலகில். நல்லாய் இயேசு என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.